கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அவர் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை யாருடைய வார்த்தை என்றால் சாலமோனின் வார்த்தை. அந்த சாலமோன் சொல்லுகிறார், நான் ஆராதிக்கிற தேவன் சொல்லுவதை அப்படியே காற்றில் விட்டு விடுகிறவர் அல்ல, சொன்னதை சொன்னபடியே செய்து முடிக்கிற தேவன் என்று அவன் அன்றைக்கு அறிக்கை செய்தான் பாருங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஏதோ ஒன்றை சொல்லிவிட்டு செய்ய முடியவில்லை என்று நம்மிடத்தில் மன்னிப்பு கேட்கிறவர் அல்ல, அல்லது அவசரப்பட்டு சொல்லிவிட்டேன் என்று சொல்லுகிறவரும் அல்ல. அவர் ஒரு வார்த்தையை சொல்வார் என்று சொன்னால் அதை அப்படியே நிறைவேற்றி முடிக்கும் வரை ஓயாத உன்னத தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அநேக காரியங்களை வாக்கு பண்ணி இருக்கலாம். உன்னை நான் இப்படியாய் வைப்பேன், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய், நீ பலவான் என்று இப்படி அநேக வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அந்த வாக்கு தத்தத்திற்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கலாம். ஏன் என்ற காரியத்தையும் அதற்கு என்ன வழி என்பதையும் இன்றைக்கு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்றைக்கு சாலமோன் சொல்லுகிறார், என் தேவன் என் தகப்பனுக்கு என்னவெல்லாம் சொன்னாரோ அதையெல்லாம் இன்றைக்கு அவரே அவருடைய கரத்தினால் நிறைவேற்றி இருக்கிறார் என்று சொல்லுவதை பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு அல்லது உங்களுடைய பெற்றோருக்கு சொன்ன வார்த்தையை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்ற வேண்டுமா? நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் மேகத்தினால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அன்றைக்கு வசனம் சொல்லுகிறது, தேவ ஆலயத்தை ஒரு மேகம் நிரப்பிற்று என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த மேகம் எதை குறிக்கிறது என்றால் ஆண்டவருடைய பிரசன்னத்தை குறிக்கிறது. இதை நாம் யாத்ராகமம் கடைசி அதிகாரத்தில் வாசிக்க முடியும். மேகம் எழும்பும் போது அவர்கள் பிரயாணம் செய்ய ஆரம்பித்தார்கள். மேகம் அமரும் போது அவர்கள் நின்று விட்டார்கள். அதாவது அந்த மேகம் கர்த்தருடைய மகிமை என்பதாக அந்த இடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் இந்த ஒரு நபர் ஆண்டவருடைய பிரசன்னத்தினால் நிரம்பி இருக்கிறார்களோ அவர்களுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும், பாதை கடினமானதாய் இருந்தாலும் சரி, ஆண்டவர் வாக்கினால் சொன்னதை நிச்சயம் கரத்தினால் நிறைவேற்றுவார். அன்றைக்கு ஆபிரகாமுடைய வாழ்க்கையை எடுத்துக் கொள்ளுங்கள். பிள்ளையை பெற்றெடுப்பதற்கான எந்த தகுதியுமே இல்லை. சரீரத்திலும் பலன் செத்து போயிற்று. ஆனால் அவன் ஆண்டவருடைய பிரசன்னத்தினால் நிரம்பி இருந்தான். ஏற்ற காலம் வரும்போது ஆண்டவர் அவனை சந்தோஷமாக்கி ஈசாக்கு என்னும் குமாரனை கொடுத்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் வாக்கினால் சொன்னதோடே ஆண்டவர் நின்று விட்டாரோ, அதற்கு பின்பு அவர் செயல்படவில்லையோ, ஏன் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் தவறு ஒரு நாளும் அவரிடத்தில் இல்லை. ஒருவேளை அவர் தாமதமாக்குகிறார் என்றால் அவர் குறித்த நேரம் வரவில்லை என்பது உண்மை. அப்படி அல்லவென்றால் நம்மிடத்தில் ஏதோ குறை இருக்கிறது என்பதுதான் உண்மை. அநேக நேரத்தில் அவர் தாமதமாக்கவே மாட்டார். அவர் குறித்த நேரம் வருவதற்கு முன்பாக நாம் அவசரப்படுகிறவர்களாயிருப்போம். அப்படி அல்லவென்றால் அவர் தாமதப்படுத்துகிறார் என்றால் நாம் இன்னும் அதற்கு தகுதியாகவில்லை, தகுதியாக்கி கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். நம்மை முழுமையாய் அர்ப்பணிக்காத பட்சத்தில், நாம் அவருடைய மகிமையில் நிரம்பாத பட்சத்தில் அவர் நமக்கு வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்ற முடியாது. ஆகவே இந்த நாளில் நீங்கள் உங்களை மேகத்தினால், அதாவது அவருடைய பிரசன்னத்தினால் நிறைத்து உங்களை பிரசன்னத்திற்குள் மறைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுவார். ஒருவேளை இந்த 10 மாதங்கள் ஏராளமாய் அவர் உங்களிடத்தில் சொல்லி இருக்கலாம். இன்னும் 2 மாதத்தில் நிறைவேற்றுவாரா என்றால் நிச்சயம் நிறைவேற்றுவார். எப்பொழுது தெரியுமா? நீங்கள் அவர் பிரசன்னத்திற்குள் ஒளிந்து கொள்ளும் போது. ஆகவே அதற்கு நீங்கள் பிரயாசப்படுங்கள். வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றி முடிக்க அவர் செயல்படுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.